மிக பெரிய அழிவை ஏற்படுத்தக்கூடிய, நாசத்தை உண்டாக்கக்கூடிய மிகவும் நச்சான இந்த ஒரு குணம் என்பது ஒரு முஃமினிடம் இருக்கக்கூடாது. ஒரு முஸ்லிமிடம் இருக்க வேண்டிய நற்குணங்கள் தான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருந்தார்கள், இந்த உலகத்திலே அவர்கள் வந்து எப்படி வாழ்ந்து மறைந்தார்கள், அதற்கு தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சான்றாக அத்தியாயம் முப்பத்தி மூணுல இருபத்தோராவது வசனத்துல எல்லாம் என்ன சொல்றான்? அல்லாஹ்வையும் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பி அல்லாஹ்வை அதிகம் நினைக்கும் உங்களுக்கு அல்லாஹ்வின் தூதரிடம் அழகிய முன்மாதிரி இருக்கிறது. யார்கிட்ட அந்த முன்மாதிரியை சொல்றான்? எதற்காக அந்த முன்மாதிரியை சொல்றான்? இதோ இந்த நபியை நீங்க பின்பற்றுங்க, இந்த தூதருக்கு நீங்கள் கட்டுப்படுங்க, எனக்கும் என்னுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் சொல்லி தான் என்ன செய்யறான்? இந்த ஒரு அத்தியாயத்திலே அத்தியாயம் முப்பத்தி மூணு இருபத்தொன்னை நமக்கு அழகிய முன்மாதிரின்னு சொல்றான். எல்லா விஷயங்களிலும் அழகிய முன்மாதிரியாக திகழ்ந்தவர் அப்படின்னு சொன்னா நம்முடைய தூதர். இந்த இறுதி உம்மத்திற்கு, நம்முடைய சமுதாயத்திற்காக அனுப்பப்பட்ட நம்முடைய நபிகளாரிடம் இருக்கின்ற அந்த நல்ல குணங்களை தான் நாம் வந்து பின்பற்றி வாழ வேண்டுமே தவிர நம்ம என்ன செய்யக்கூடாது? இந்த நச்சான இந்த குணம் பொறாமை என்பது அழிக்கக்கூடியதாக இருக்கிறது. சொல்லணும்னா அந்த பொறாமை மற்றவர்களை மட்டும் அழிக்கக்கூடியதாக இல்லை, நம்முடைய உள்ளத்தை அழிக்கக்கூடியதாக இருக்கிறது, நம்முடைய உடலை அழிக்கக்கூடிய பேராபத்தை விளைவித்து.